மம்மி, கணக்கெல்லாம் தப்பு தப்பா வருது மம்மி.
ம், இங்க நடக்கிறது எல்லாமே தப்பு தப்பா தான் இருக்கு. நீ ஒழுங்கா பேசாம படி.
எங்க ஒரு சந்தோஷமான விஷயம், நான் உங்களுக்காக ஒரு ஸ்கூட்டர் வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன ஸ்கூட்டரா?
ம், பின்ன என்னங்க, நீங்க ஆபீஸ் போகும்போது கண்டவெல்லாம் உங்க பின்னாடி வர்றது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நான் ஸ்கூட்டர் வாங்கினேன்.
ஐயையே, எனக்கு ஸ்கூட்டர்லாம் ஒத்து வராது.
ஏ ஐயோ என்ன
பஸ்ல போனாதான் எனக்கு ஒத்து வரும்.
பஸ்லயா?
நீங்க
எதுக்கு கன்சூமர் கோர்ட்டு அது இதுன்னு கலாட்டா பண்றதுக்கா? இந்த பாரப்பா, அந்த காலத்துல என் பொண்டாட்டி எனக்கு ஒரு சைக்கிள் கூட வாங்கி தரல. ஆனா உன் பொண்டாட்டி ஒரு ஸ்கூட்டரே வாங்கி கொடுத்திருக்கிறான்.
முண்டோ முண்டோ, ஆம்பளை வேலை கிளம்பும்போது முடிய விரிச்சு போட்டு உட்காந்துருக்கா, உருப்படவே மாட்டான்.
காயத்ரி, என்ன தனியா புலம்பிட்டு இருக்க? எனக்கு ஸ்கூட்டர் சரிப்படாது, நான் பஸ்லயே போறேன்.
இருங்க, நான் உங்க பொண்டாட்டி தானே,
இதுல என்ன சந்தேகம்?
நான் சொல்றதெல்லாம் நீங்க செய்வீங்கல்ல?
என்னம்மா சொல்லு.
பொண்டாட்டி என் பெரிய பொண்டாட்டி உரிமை கொண்டாட வந்துட்டா.
அவ முன்னாடி என் மானத்தை வாங்காதீங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க.
பாத்துக்கிறேன்டி என்ன நடக்க போகுதுன்னு.
ஐயோ நல்லா கிக் பண்ணுங்க. என்ன ஸ்டார்ட் ஆகல?
மூஞ்சிய பாரு, பெருங்காயத்தை நக்கின பெருச்சாளி மாதிரி. அவங்கள விட அவங்க லைஃப்ல ஸ்கூட்டரையே பார்த்திருக்க மாட்டாங்க.
என்னங்க நீங்க இப்படி வாங்க, மாமா ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஏன் என்னாலே ஸ்டார்ட் பண்ண முடியல, உங்க மாமா ஸ்டார்ட் பண்ணிட்டு சரியா ஓட்ட ஸ்கூட்டர் வாங்கி ஏன் உயிர் வாங்குறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, நீங்க இப்படி வாங்க.
ஆமா,
மாமா நீங்க போய் ஸ்டார்ட் பண்ணுங்க.
பெரிய சில்வர் ஸ்டாலின்.
இதுல சாதாரண வண்டியா? Ninety five model, first class கண்டிஷன்ல மெக்கானிக் கொடுத்திருக்கான். ஸ்டார்ட் பண்ணுங்க மாமா, நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
போடு. ஸ்டார்ட் பண்ற மூஞ்ச பாத்தீங்களா?
நல்லா என்ன மாமா
என்ன சிரிப்பு?
அப்பா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
என்னம்மா?
நீங்க உள்ள போய் அத கொண்டு வாங்க.
இப்ப வந்துடுறேன். டண்ட நக்கட டனக்க நக்கட டண்ட நக்கட கிங் கிங். மவளே,
இதை விட அந்த ஐட்டம் சூப்பரா இருக்கே.
மாமோய், இது புது வண்டி, டூ தௌசண்ட் த்ரீ மாடல். முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து உங்களுக்காக ஸ்பெஷலா வாங்கியிருக்கேன். ஒரு அடி அடிச்சா போதும், ஸ்டார்ட் ஆயிடும். நீங்க வாங்க மாமா, வந்து இதுல உட்கார்ந்து ஓட்டிக்கிட்டு போங்க.
மாப்பிள, ஆபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சு இல்ல, வந்து நம்ம ஸ்கூட்டரை ஓட்டிக்கிட்டு போங்க.
என்னங்க என்னமோ அவ சொல்றதெல்லாம் ஒத்துக்கிற மாதிரி அவளே பாத்துட்டு இருக்கீங்க?
இல்லையே.
இல்லன்னா ஏறி உட்காருங்க, நாங்க ரெண்டு பேரும் எப்படியும் தள்ளி அது ஸ்டார்ட் பண்றோம். மாமா தள்ளுங்க.
ரைட்.
தள்ளு தள்ளு தள்ளு.
தள்ளுங்க.
ஆ, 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 ஆ,
புது. ஏமா, அந்த ஸ்கூட்டர் முன்னாடியே ஓடாதுன்னு தெரிஞ்சுதான் புது ஸ்கூட்டர் எடுத்தியா?
ஆமா, நான் தான் நேத்து நைட்டு பெட்ரோல் டேங்க்ல சக்கரை போட்டுட்டேனே, அப்புறம் எப்படி ஓடும்?
பெரிய கில்லாடிமா.
இங்கே வை. நான் ரெடி, நீ ரெடியா?
இந்தா போயிட்டு வா. ஏய் கோபாலகிருஷ்ணா, சீக்கிரமா வா, கோயிலுக்கு போகணும்.
ஹாய் பாட்டி. ஹலோ தாத்தா.
வா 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 வா.
என்னது?
என்னப்பா என்ன?
பாட்டி தாத்தா, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். இந்தாங்க கேக்.
அப்படியா?
நல்லா இருக்கணும்
என் தங்கம், நூறு வயசுக்கு நீ நல்லா இருக்கணும்டா. ஐயா வாய பாரு. அப்பா, இது வரைக்கும் உன் பேரை கூட தெரிஞ்சுக்க முடியல. உன் பேர் என்ன கண்ணு?
என் பேரு கோபாலகிருஷ்ணன். எங்க அப்பா பேரு சிவராமகிருஷ்ணன்.
அடேங்க அப்பா, பையன் அப்பனையே மிஞ்சிடுவான் போல இருக்கு.
ஆமா, மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன் எங்க?
உள்ள பிஸியா இருக்காரு. போ.
நேரா போனீன்னா உன் சின்னம்மா பத்திரகாளி மாதிரி ஆயிடுவா. ஜன்னல் பக்கமா போ.
ஹலோ those, அவங்க வரமாட்டாங்க, வா.
ஏன்டா இப்படி ரகலை பண்ற? உன் சித்தி உன்னை பார்த்தானா பிரச்சனை பண்ணுவா, போடா.
அதெல்லாம் ஒண்ணும் வரமாட்டாங்க. இந்தாங்க கேக்.
எதுக்கு கேக்கு?
எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
சித்தி வந்துருவா, போ போ.
இருங்க, நான் வந்த வேலை இன்னும் முடியலையே. இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
கையெழுத்தா? எதுக்குடா?
ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல பேரண்ட்ஸ் தானே கையெழுத்து போடணும்.
ஏண்டா இத்தனை நாள் நானா போட்டேன், உங்க அம்மா தானே போட்டா, அவகிட்ட போய் வாங்கி போ.
இனிமேல் எங்க மம்மி போட மாட்டாங்க. நீங்க தானே என் அப்பா, நீங்களே போடுங்க.
அதெல்லாம் முடியாது, போட.
இல்லன்னா அந்த டாக்டர் போறேன்றாரு, அவர்கிட்ட போட்டுக்கணுமா?
ம்
அப்படி போடு.
அப்படி போடு.
இந்த ஆ
Thank you.
என்னங்க
ஏய் சித்தி, போடா போடா போடா.
ஓடிரு ஓடிரு.
என்னங்க இந்தாங்க காஃபி.
ஆ
காலையிலே கேட்டீங்க, நான் தான் மறந்துட்டேன். என்னங்க ஏன் கை நடுங்குது?
அது நர்வஸ் பிரேக்.
என்னது வேர்க்குது முகம்லாம்?
அது வெளிய வெயில், அதான் ரொம்ப ஹாட்.
ஹாட்டா? இல்ல இல்ல, நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க. ஹம், டைம் ஆச்சு. பச்சை தண்ணி தலையில ஊத்துனா எல்லாம் சரியாயிடும். ம் ம் ஐயோ, சீக்கிரம் வாங்க, கல்யாணத்துக்கு போகணும்.
அப்பா
தாத்தா, என் முட்டை ஏன் சாப்பிடுறீங்க? சாப்பிட்டீங்க மீசை கட் பண்ணிடுவேன்.
சின்ன வயசு புத்திடா பேராண்டி, அதனாலதான். ஏம்மா எய்த்த வீட்டுல கால் டாக்ஸி வந்து நிக்குதே, எதுக்கு?
ம், அவங்க வெளியே வரட்டும், என்னன்னு பார்க்கலாம்.
அத்தை,
ஏமா என்ன?
நாங்க இப்ப கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே காசி தியேட்டர்ல என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான்ற படத்தை பார்த்துட்டு அப்படியே ஹோட்டல்ல போய் நல்லா சாப்பிட்டுட்டு லேட்டா தான் வருவோம்.
ம் ம் ம்
நீங்க சாப்பாடு எதுவும் செஞ்சு வைக்க வேண்டாம், புரியுதா?
ம்
காயத்ரி, அம்மா என்ன அப்பாவா? அவங்களுக்கு காது நல்லா கேக்கும், ஏன் இப்படி கத்துற?
நான் அப்படிதான் கத்துவேன், நீங்க சும்மா இருங்க. அத்தை, ஒரு பெரிய பூசணிக்காவ வாங்கி வைங்க.
எதுக்கு?
சாயந்தரம் நாங்க வந்தோம்னா திருஷ்டி எடுக்கணும்.
சரி.
கண்ட கண்ட கொல்லிக்கனால இங்கேயே பாத்துட்டு இருக்கு. நாங்க வரோம், வாங்க போலாம்.
ம்
கைய கோத்துக்கோங்க, கைய கோத்துக்கோங்க.
எதுக்கு?
ம்.
ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ, கண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ.
என்ன தொடாதீங்க.
ஏ
எல்லாரும் லஞ்சுக்கு போயிட்டாங்க, என்ன மட்டும் எதுக்கு வெயிட் பண்ண சொன்னீங்க?
உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கறேன்னு சொன்னல, அத நான் இன்னைக்கு கலட்டிட்டு வந்தேன்.
ஆ, ஓஹோ, கொலுசா பழசு மாதிரி இருக்கு.
இல்ல வாங்கிட்டு வந்தேன். ஜிஞ்சுக்கு சிக்கா. ஆமா, கமலஹாசன் யூஸ் பண்ணது சலங்கை ஒலியில பழசு இல்லாம புதுசாவா இருக்கும். உன் வெண்டைக்காய காட்டு, இல்ல கெண்டைக்காய காட்டு.
ஆ, ஓ,
இந்த காலை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்.
லேடிஸ் கால்லாம் அப்படிதான் இருக்கும், மாட்டுங்க.
டார்லிங்
இப்ப முகத்தை காட்டட்டுமா?
காட்டு டார்லிங், அதுக்காகத்தானே நான் இவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கமான். ஆ, நீயா?
எப்பா நீ கிளம்புப்பா.
அம்மா அம்மா, டேய் டேய், ஒதுக்கு போ அப்படி.
அத்தை
அம்மா
என்னங்க நீங்க?
இங்க இருக்கேப்பா.
அம்மா அம்மா, உனக்கு உனக்கு ஒண்ணும் இல்லையே?
என்னப்பா என்ன?
உனக்கு ஒண்ணும் இல்லையே?
எனக்கு ஒண்ணும் இல்லையே. நீங்க என்ன படம் பார்க்கலையா? சீக்கிரம் வந்துட்டீங்க.
ஐயோ, எப்படி வா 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 வா, உட்காரு உட்காரு உட்காரு.
என்ன என்னப்பா ஏதோ படம் பார்க்க போறேன்னு சொன்னீங்களே, என்னப்பா என்னாச்சு?
அம்மா, படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சிவராமகிருஷ்ணன் தம்பதிகள் உடனே மேனேஜர் ரூமுக்கு வரவும்னு ஒரு ஸ்லைட போட்டான்.
சரி.
பதறி போய் மேனேஜர் ரூமுக்கு போனோமா, அம்மாவுக்கு அடிபட்டுருக்கு, வீட்டுல இருந்து போன் வந்துச்சு, உடனே போங்கன்னா. அதனாலதான் இங்க ஒடியாந்த. உனக்கு ஒண்ணும் இல்லையே?
ஐயா என்னப்பா நீ, அது வேற சிவராமகிருஷ்ணா இருக்கும்.
ஐயோ சொல்ல
இருங்க இருங்க அத்தை, அவங்க பேர் மட்டும் சொல்லல, சரோஜம்மாக்கு அடிபட்டிருக்குன்னு உங்க பேரு சேர்த்துல சொன்னாங்க.
நம்ம குடும்பத்தாருடைய பேரெல்லாம் நோண்டி வெளியே எடுத்திருக்கிறாங்கன்னா நம்ம குடும்பத்தை பத்தி நல்லா தெரிஞ்ச ஒருத்தன் தான் சதி பண்ணி இருக்கணும்.
யார் இப்படி உங்களை போன் பண்ணி குழப்புனது?
என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் சொந்தம்தான் என்று நான் நினைச்சேனே. என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான்.
கேட்டீங்களா அவ பாட்ட? எல்லாம் அவ செஞ்ச வேலை. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா சினிமா போனது அவளுக்கு பொறுக்கல.
சும்மா இருமா, நீ வேற.
போன் பண்ணி கேட்டு விட்டுட்டா பாருங்க.
சரி விடுமா, அந்த படத்தை அப்புறம் பாத்துக்கிட்டா போகுது. நீ ஒண்ணு போ.
நீங்க சும்மா இருங்க அத்தை, நீங்க சமாளிக்காதீங்க. என்னங்க இன்னைக்கு நீங்க அவகிட்ட போய் ரெண்டுல ஒண்ணு கேட்டு வரீங்க.
என்ன
ஒண்ணு அவ இந்த தெரு விட்டு போனோம், இல்ல நாம போனோம்.
நாம ஏன் போனோம்? நான் அவளை விரட்டிட்டு வரேன் பாரு. இந்த கோட்டை புடி. ஏய் சுமதி, வா வெளியே.
பாத்தீங்களா?
ம்,
என்ன மாமா கூப்பிட்டீங்களா?
ஐயோ, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
உங்களை தான் மாமா நினைச்சிட்டு இருக்கேன்.
ஏய், இந்த கொஞ்சம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஒழுங்கு மரியாதையா இந்த ஏரியா விட்டே நீ போயிடணும்.
நீங்க சொன்னா நான் போகாம இருப்பேனா மாமா? எங்க என் மூஞ்சி பார்த்து சொல்லுங்க.
எனக்கு என்ன பயமா? நேருக்கு நேரா பார்த்தே சொல்றேன். இங்க வா, இங்க வா சுமதி, நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத. ஏய் இந்த வா. ஏய் வேணாம் சுமதி.
என்னங்க கரும கரும, ஒரு ஒருத்தர் என்னங்க அவ மூஞ்சி பார்த்து நிக்கிறீங்க?
ஏய்
இப்படி வாங்க வாங்க. ஏய், என்ன நினைச்சிருக்கோம் உன் மனசுல? என் புருஷனை மயக்க பாக்குறியா? வாடி வெளிய. உன்கிட்ட எனக்கு என்னடி பேச்சு வேண்டி கிடக்கு?
ஏய் வேணாம் வேணாம் வேணாம்.
சொல்லுடி.
ஏய் வேணாம்.
ஏய், என் புருஷனை மயக்கிற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத. ஆமா, நானா மயக்கினேன், நானா மயக்கினேன்.
ஏய் ஏய் இந்தா.
என் புருஷனை பட்டிமன்றத்தை நீ மயக்கி கைக்குள்ள போட்டுட்டு என்ன பேச வந்துட்டியா?
அப்படி போடு.
சரிதான் போடி. அவருக்கு ஒரு நல்ல பொண்டாட்டி நடந்துக்கிற யோகிதை உனக்கு இல்ல, அதான் என்ன பொண்டாட்டி ஆக்கிக்கிட்டாரு.
ஐயோ,
சும்மா பேசாத. நான் நல்லா தான் வச்சிருந்தேன்.
அப்போ இவர் என் மனசு சரியா புரிஞ்சுக்கல.
இப்ப நீ வேஸ்ட்னு தெரிஞ்சு என் பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டாரு.
ஏய் ஏய் என்ன
மாமா, அவ என்ன சொன்ன கேட்டீங்களா?
என்னங்கடி ஆளாளுக்கு என் புள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறீங்க?
அவ அடிக்கிறீங்க நீங்க? ஏய் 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 வேண்டாம், சண்டை வேண்டாம்.
அது வேஸ்ட் மாமா, கத்திட்டே இருப்பேன்.
ஐயோ ஏய் சுமதி, ஏய்
வாங்க வாங்க மாமா, பயப்படாதீங்க.
நீ என்ன நடுவுல சந்தில சிந்து பாடுற?
என்ன என் புருஷனை கைய வச்ச என்னடி?
ஸ்டாப்!
சொல்லுங்க மாமா.
ஏய், என்னத்த சொல்றது? ஏய், உனக்காக அவ பொய்ய சொல்றா, நீ ஏன் அவள நம்புற?
சொல்லுவீங்களா? ஓ, நான் போய் சொல்றேனா?
ஆமா
அப்ப அந்த ரிப்போர்ட் எடுங்க.
என்ன சிபிஐ ரிப்போர்ட்டா?
இல்ல, என் பையனோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட். என் புருஷனுக்கு என் மேலயும் என் பையன் மேலயும் பாசம் இல்லனா இதுல அவர் எப்படி கையெழுத்து போட்டாரு? இனிமே மூஞ்சிலே முழிக்காதீங்க.
காயத்ரி காயத்ரி காயத்ரி, என்னம்மா இது?
ஐயையோ ஐயையோ, என் புள்ளைய ரெண்டு பேருமா சேர்ந்து கூறு போட்டு வழங்க போல இருக்குதே. நான் என்ன பண்ணுவேன்? தவிக்கிறானே என் புள்ள.
ஐயோ! ஆ!